குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களை நமது Sakthi Peedam வாயிலாக கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம செப்டம்பர் 2024ஆம் ஆண்டிற்கான பலன்களை காண்போம். வெறுமனே ஜென்ம ராசிக்கோ அல்லது ஜென்ம லக்னத்துக்கோ மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பலன்கள் ஓரளவுக்கு தான் பொருந்தும். உங்கள் ஜாதக நோட்டு எடுத்துட்டிங்கன்னா கையில் ஜென்ம ராசி அப்படின்னு ஒன்று போட்டிருக்கோம், ஜென்ம லக்னம்னு ஒன்று போட்டிருக்கோம். அந்த ரெண்டு என்னவோ அதை அந்த ரெண்டுக்கும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு ஜென்ம ராசினா கும்பம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஜென்ம லக்னம் மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கும்ப வீடியோவும் பார்க்கணும், மீனத்தோட வீடியோவும் பார்க்கணும். இந்த ரெண்டு வீடியோவிலும் என்ன பலன்கள் கொடுத்துருக்கோம், பரிகாரங்கள் கொடுத்துருக்குறோமோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு 80% மேலே ஒத்து போகும், வேறு எதுவுமே தேவையில்லை, இதே போதும். புரிஞ்சுதா? அப்போ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது உங்கள் கிரகநிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ராசிநாதன் ராசியிலே வக்கரமாக இருக்கார். ரெண்டாம் வீட்டில் ராகு, அதே மாதிரி எட்டாம் வீடான கன்னியில் கேது, நாலாம் வீடான ரிஷபத்தில் குரு பகவான். இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. சரி, இப்போ நம்ம பலன்களை பார்க்க போகலாம். சரியா?
கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதர் சனி உங்களுடைய ராசியிலே வக்கரமாக இருக்கார். ஜென்ம சனி வக்கரம் பெற்றிருக்கிறது வந்துட்டு ஒரு சின்ன ரிலீவிங் பீரியட் மாதிரி சொல்லலாங்க. ஏன்னா ஒரு வருஷத்தில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் வந்து சனி வந்து நேர்நிலையிலையும் பாக்கி 4 மாதம் வந்து வக்ர நிலையிலையும் இருக்கார். இந்த 4 மாதன்றது ஒரு ரிலீவிங் பீரியடு. அதாவது அந்த 8 மாதம் சனி ஜென்ம சனி கடுமையான கஷ்டங்களையும் மனக்குழப்பத்தையும் தெளிவில்லாத சூழ்நிலையும் வேலை இல்லாத நிலைமையும் ஒரு ஆரோக்கிய பிரச்சனைகளையும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு நிம்மதி மன நிம்மதி இல்லை அப்படின்ற மாதிரியான கஷ்டங்களை கொடுத்துருந்த சனி இந்த வக்ர காலத்தில் கொஞ்சம் அதுலேருந்து ஒரு ரிலீவிங் பீரியட் மாதிரி உங்களை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவார். இது வந்து சனியுடைய அமைப்பு. ஸோ இப்போ அந்த மாதிரியான வக்ர சனியினுடைய பீரியட் போயிட்டுருக்கிறதுனால நீங்கள் வந்து பெருசாக பாதிப்படையவோ பெருசாக பயம் அடையவோ தேவையில்லை. வக்ர சனி என்ன பண்ண போகுதுன்ற மாதிரிலாம் இந்த மாதம் முழுமைக்கும் உங்களுக்கு சனி வக்கரமாக தான் இருக்க போகிறாருங்க. ஸோ இந்த மாதம் முழுமைக்கும் ஓரளவுக்கு முன்ன இருந்த குழப்பங்கள்லாம் இருக்காது. ஓரளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த பிரிவுகள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு அட்லீஸ்ட்டு பேச்சுவார்த்தை இல்லைன்னா கூட சரி அவங்க வேலைக்கு நான் தலையிடுறதில்லை, என் வேலைக்கு அவங்க தலையிடுறதில்லை, எல்லாம் ஸ்மூத்தாக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காவது உங்களுக்கு வரும். சரிங்களா? அதே போல் இந்த கும்பராசி லக்னக்காரங்களுக்கு சனி விரையாதிபதியாகவும் வர்றாருங்க. விரையாதிபதி ஜென்ம ராசி அல்லது லக்னத்தில் இருக்கும்போது நிறைய விரயங்களையும் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் தேவையில்லாத சிந்தனைகளால் கால விரயம் மற்றும் பண விரயம் ஆகிறதையும் கொடுக்கும். ஆனால் அவரே வக்கரமாக இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். அதாவது தேவையற்ற பண விரயங்கள் குறையும். தண்ட செலவு நிறைய கும்பராசி நேயர்களுக்கு ஆயிட்டு இருந்துச்சு. மருத்துவ செலவு, ஆரோக்கிய செலவு, சும்மா ஏதோ ஒரு வண்டி எடுத்துகிட்டு போய் அதை முட்டி அதுக்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா செலவு, இந்த மாதிரி ஏற்பட்டு கொண்டிருந்த செலவுகள் குறையும் அல்லது அதை வந்து இல்லாமல் போயிடும், அந்த செலவுகளே இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரியான நல்ல ஒரு பலன்களை இந்த வக்ர சனி வந்து உங்களுக்கு தரும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு சாதகமான கிரகங்கள் பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரனும் புதனும் ரெண்டுமே மாத கிரகங்கள். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பெரும்பகுதி இந்த மாதத்தில் 7ஆம் வீட்டில் இருக்கார். அது ஒரு வகையில் நல்ல அமைப்பு தான். காதல், திருமணம் போன்ற விஷயங்களில் வந்துட்டு நிறைய கும்பராசி நேயர்களை ஈடுபட வைக்கும். ஆனால் நீங்கள் வந்து கலாட்டா கல்யாணம் பண்ணுறது வேறு, அதாவது காதலிச்சு ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது வேறு. முறையாக வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணுறீங்கன்னா இந்த டைமில் கல்யாணம் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு சுப கிரகங்களுடைய அமைப்புகள் கம்மியாக இருக்குது. ஓகே, ஜென்ம சனி, அதுலேயும் சனி வக்கரமாக இருக்குது. அப்போது வக்கரமாக இருக்கிற சனி ஒரு வகையில் நல்லது செய்தாலும் நீண்ட நாள் திட்டமிடுதல், இப்போ கல்யாணம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல பல ஆண்டுகள் ஒன்றா இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை வக்கர சனி காலத்தில், அதுவும் 7ஆம் வீட்டுக்கு வக்கர சனி பார்வை இருக்கிற காலத்தில் செய்ய வேண்டாம். புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து திருமண அமைப்புகளை பொறுத்த வரைக்கும். கூட்டு தொழிலையுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ரொம்ப நாளாக பார்ட்னராக இருக்கேன், இப்போ பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இப்போதைக்கு அந்த பிரிவை நீங்கள் செய்யாமல் ஒரு 3 மாதம் தள்ளி போட்டு அப்பயும் பிரிஞ்சிடலான்னு தோணுச்சுன்னா அப்போ பிரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த வக்கர சனி சில நேரங்களில் அந்த மாதிரி அவசர முடிவுகளை எடுக்க வைக்கும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா மாத சம்பளம் அல்லது ஃப்ரீலான்சர் அந்த மாதிரி நீங்கள் செய்கிற வேலைக்கு கூலி வாங்கிக்கிறது அந்த மாதிரியான வேலைகளில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தொழிலில் இருந்த மந்தத்தன்மை நீங்கி கொஞ்சம் சுறுசுறுப்பாக தொழில் கிடச்சி நல்லா வேலை செய்வீங்க. ஆனால் கொஞ்சம் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வர வர கையில் வருமானமும் இந்த டைமில் அதிகரிக்கும், அதில் கொஞ்சம் செலவுகளும் கொஞ்சம் அதிகம் இருக்கும். சரிங்களா? ஆனால் செய்ய வேண்டிய செலவுகள் நியாயமான செலவுகள் தான், அதனால் பயப்பட வேணாம். சனியினுடைய வக்கர பார்வை 10ஆம் வீட்டுக்கு இருக்கிறதுனால கும்பராசி லக்னக்காரங்க கொஞ்சம் வேலை மாற்றத்துக்கு தயாராக இருக்கணும். இந்த மாதத்தில் வந்து ஆல்ரெடி வேலை மாற்றத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து நீங்கள் நல்ல ஸ்டெப் எடுத்திங்கன்னா டக்குன்னு அமைஞ்சிரும். இல்லை நான் எனக்கு வேலை மாற்றணும்லாம் அவசியம் இல்லை, ஆனால் பிரச்சனையாக போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு கைவசம் ஒரு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ்க்கு ஒரு வேலை ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் அதை பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் சூழல் சரியில்லை ஒர்க் பண்ணுற இடத்துல அப்படின்னா இப்போ வக்கரச்சனி அதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கும். வேணாண்டா நம்ம வெளியில் போயிடலாம், வேறு ஏதாவது வேலை பார்த்துக்கலான்ற மாதிரி உங்களுக்கே ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அதில் பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய தொழிலில் இருந்த கஷ்டங்கள் நீங்கும். நிறைய ஏதாவது தடை தாமதம், வருமானம் வரல, ஆர்டர் வரல, ஆர்டர் செஞ்சு கொடுத்தோம்னா அதுக்கான பேமெண்ட் வரல, இந்த மாதிரி ஒரு மிஷினரி இதாக இருக்குது, அந்த மிஷினரி வந்து ஒரு ரெடி பண்ணணுன்னா லோன் வேணும், லோன் கிடைக்கல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் தொழிலில் முடக்கம் ஏற்பட்டு தொழில் சரியாக செய்ய முடியாமல் போயிட்டுருக்கக்கூடிய நேயர்களுக்கு உங்களுடைய தொழில் வாய்ப்புகள் சிறப்பாக வருங்க. கவலைப்படாதீங்க.
நல்ல என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு தேவையோ அந்த மாற்றங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டைமில் நடந்துடும். பயப்பட வேணாம். தொழில் நல்லா இருக்குது, பயப்படாதீங்க. அதே மாதிரி மாணவர்கள், கல்வி கற்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் வீட்டுக்கு அதிபதி 7ஆம் வீட்டில் இருக்கிறதும் இந்த மாதத்தில் முதல் பாதி நல்லது தான். அதே போல் அவர் இரண்டாவது பாதியில் 8ஆம் வீட்டில் உச்சம் அடைகிறதும் நல்ல விஷயம்தான். அப்போ கல்வியில் எந்த பாதிப்புகளும் கிடையாது, நல்லா படிக்கலாம். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புத்திர ஸ்தானாதிபதி நல்லா வலுவாக இருக்காருங்க. புத்திரகாரகன் குருவும் கேந்திரத்தில் இருக்காருங்க. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, குழந்தைகள் வந்துட்டு படிச்சிட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க படிப்பில் நல்லா கவனம் செலுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். பெரிய பிள்ளைங்களாக இருக்காங்க அப்படின்னா, கல்யாணம் பண்ணுற வயசு அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்ட நல்ல நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல்லாம் இந்த மாதத்தில் நிச்சயமாக இருக்குங்க. கவலைப்படாதீங்க. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஓரளவுக்கு இந்த வக்ர சனியால் கொஞ்சம் ஒரு ரிலீஃப் ஏற்படக்கூடிய காலம்தாங்க. இந்த வக்ர சனி காலத்தில் வந்துட்டு நீண்ட கால திட்டமிடுதல்களை மட்டும் செய்துக்காதீங்க. நீண்ட காலம் இப்போ ஒரு வீடு கட்டி குடி போகிறது, ஒரு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி நீண்ட காலம் 20-30 வருஷம் நின்று பலன் தரக்கூடிய செயல்களை மட்டும் இந்த வக்ரங்காலத்தில் செய்ய வேண்டாம். ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களை வக்ர டைமில் செஞ்சீங்கன்னா அதில் நிறைய தடங்கள், சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். வக்ரகணி காலத்தில், வக்ர சனி காலத்தில் நீண்ட கால திட்டமிடுதல் வந்து நம்ம செய்யக்கூடாது. மற்ற எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குது, பயப்படாதீங்க. கடந்த காலங்கள்ல இருந்து கொஞ்சம் இக்கட்டான சூழல்கள் நிறையவே நீங்கிடும். ஓகேங்களா? சரி, இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் காளி தேவி மற்றும் பைரவர். அனுகூலமான எண்கள் 8, 17, 26. அனுகூலமான திசை தெற்கு திசை. ராசியான நிறம் கருப்பு மற்றும் கருநீலம்.
என்ன நேயர்களே, இது வரைக்கும் நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் தேவைப்படும் போது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.